ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளமில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 4 ஏக்கர் இருக்குது. இதில் 3 ஏக்கர் வந்து பட்டா இடமா இருக்குது. 1 ஏக்கர் அளவு ஜாஸ்தியான இடமா இருக்குது. இவங்க சொல்கிற ரேட் வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கருக்குரிய ரேட்டு தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு 4 ஏக்கருமே மொத்தமாக தான் தராங்க. மொத்தம் வந்து 375 தென்னை மரம் இருக்குது. எல்லாமே வந்து நல்லா காப்பு மரமாக இருக்குது. 10 வயசு இலை மரமாக இருக்குது. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. ரோட் பேஸ் பார்த்திங்கன்னா 300 அடி ரோட் பேஸு. சுற்றி வந்து கல் வேலி போட்டிருக்காங்க. உள்ளே ஒரு வீடு இருக்குது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணத்துல தண்ணி மேலே வரைக்கும் இருக்குது. நல்ல நிலமாக இருக்குது. ஊருக்கும் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடியே 30 லட்சம் சொல்கிறாங்க. தோப்பை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate 7373797936 இந்த Contact நம்பருக்கு கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.